உக்ரைன் படையினர் பெருமளவில் சரணடைந்து வருவதாகவும் அந்த பகுதியில் ரஷ்ய படையினர் ஒவ்வொரு கிராமங்களாக மெல்ல மெல்ல கைப்பற்றி கொண்டு வருவதாகவும் தான் கூறப்படுகிறது. அவங்க கூறியிருக்கிறாங்க, அங்கிருந்து ஏவினால் அந்த தளத்தை தான் அடிப்போம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் கான ஒரு முன்னகர்வுகளில் இரு தரப்பும் மெல்ல மெல்ல நெருங்கி கொண்டு போவது போலதான் தெரியும். தனக்கு ஐரோப்பிய ஒன்றியத்திடம் இருந்து அச்சுறுத்தல் வந்திருக்கிறது, உயிர் அச்சுறுத்தல். நீங்கள் ரஷ்யாவுக்கு எதிராக சண்டையில் இறங்காது விட்டால் நீங்கள் உங்களுக்கும் இந்த ஸ்லோவாக்கியா அதிபருக்கு ஏற்பட்டதுதான் உங்களுக்கும் ஏற்படும் என்று கூறியிருக்கிறார்கள். இப்போ தனது வழக்கறிஞர்களையும் சட்ட நிபுணர்களையும் தாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறதாம் என்னென்றால், அவர்களின் நேட்டோ தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் அவர்கள் மேற்கொள்ளும் தாக்குதல்களில் இல்லாத பங்கு பெற்றாது அதில் உறுப்பு நாடாக இருக்கலாமா இல்லையா என்பதை ஆராயும்படி. நேட்டோவின் மோதலை எதிர்பார்த்துத்தான் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் ஒத்திகையை அவசர அவசரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யாவை பொறுத்தவரையில் நியூக்ளியர் வெப்பன்ஸை ஏவுவதற்கு பிரசிடண்டின் அனுமதி தேவையில்லை. சில சமயங்களில் சைபர் அட்டாக்காக இருக்கலாம், அல்லது பயாலஜிக்கல் வெப்பன்ஸாக இருக்கலாம், பிளடிங்காக இருக்கலாம், அல்லது புதிய ஒரு பேண்டமிக்காக இருக்கலாம் என்று அதை நேரடியாக மக்களை பதட்டப்படுத்தாமல் ஒரு செய்தியை மெதுவாக கசிய விட்டிருக்கிறார்கள்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தானே. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சி யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர், இந்த போர் தொடர்பாக தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். சமீபத்தில் வந்த செய்திகளின்படி கார்கிவ், யுக்ரைனில் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் பகுதியை தொடர்ச்சியான தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வியாழக்கிழமை கூட 7 பேர் இறந்ததாக செய்திகள் வருகின்றது. கார்கிவ் பகுதியில் போரினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது?
கார்கிவ் பகுதியை வந்து ரஷ்யா ஏனென்றால் பெல்க்ரூட் பகுதிக்கு அருகாமையில் இருப்பதால் அங்கிருந்துதான் இவர்கள் எறிகணைகளையும் ஏவுகணைகளையும் ரஷ்யாவின் உட்பகுதி நோக்கி வீசுகிறார்கள் என்பதால் அதனை கையகப்படுத்துவது ரஷ்யாவுக்கு முதன்மையான இலக்காக இருக்கின்றது. ஆனால் அண்மையில் சீனாவுக்கு வந்திருந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வந்து தாங்களுக்கு கார்கிவை கைப்பற்றுவது ஒரு நோக்கம் அல்ல என்ற துணியில் தான் கதைத்திருந்தார். ஆனால் களமுனை தகவல்களை பொறுத்தவரையில் உக்ரைன் படையினர் பெருமளவில் சரணடைந்து வருவதாகவும் அந்த பகுதியில் ரஷ்ய படையினர் ஒவ்வொரு கிராமங்களாக மெல்ல மெல்ல கைப்பற்றி கொண்டு வருவதாகவும் தான் கூறப்படுகிறது. பெருமளவிலான தாக்குதல்கள் உக்ரைன் தரப்பிலிருந்து இல்லை. உக்ரைன் தரப்பில் இருந்தான தாக்குதல்கள் என்னவென்று சொன்னால், இவர்கள் கொடுத்த நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யாவின் கிரைமியா பகுதி உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள், விமான தளங்கள் அதுகளுக்கு பயன்படுத்துகிறார்கள். அடுத்ததாக ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் கிட்டத்தட்ட ரஷ்யாவின் 1000 கிலோமீட்டர் எல்லையிலிருந்து 1000 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள நகரங்களுக்கு கூட அது பறந்து போயிருக்கின்றது. சிலவற்றை ரஷ்யா சுட்டு வீழ்த்தியிருக்கின்றது, சிலவை விழுந்தும் வெடித்திருக்கின்றது. அதாவது இந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற கிரைமியா மீது இடம்பெற்ற ஏவுகணை தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டதாக கூட கூறப்படுகிறது. இப்ப இவ்வாறான ஏவுகணை தாக்குதல்கள், ஆளில்லாத தாக்குதல் விமானங்களின் தாக்குதல்கள் இவைதான் இடம்பெறுகின்றன. கடந்த வாரம் கிரைமியா கடற்பகுதியினூடாக கடற்கலங்கள் மூலமும் தாக்குதல் மேற்கொள்ள முற்பட்டிருந்தது என்பதாகவும் அதனை முறியடித்ததாகவும் ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. அதாவது இந்த களமுனை ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் இரு தரப்பும் இழப்புகளை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் லோவ இன்டென்சிட்டி என்று சொல்லலாம். அதுல பெரிய அளவிலான மோதல்கள் அங்கு இடம்பெறவில்லை. ஆனால் ஒரு பெருமளப்பிலான மோதல்களுக்கு தயாராகி வருகிறார்கள். யார் என்று சொன்னால் இது உக்ரைன் இல்லை, நேட்டோ வந்து ரஷ்யாவுடன் மோதுவதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறதா என்ற ஒரு கேள்விதான் இப்போது எல்லா இடமும் எழுப்பப்படுகின்றது. ஏனென்றால் ஒன்று, இப்போது இவர்கள் கூறுகிறார்கள் போலந்தாக இருக்கலாம், ரோமானியாவாக இருக்கலாம், அவர்கள் என்று கூறுகிறார்கள் என்றால் ரஷ்யாவின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்துவதற்கு, அதாவது ஐரோப்பிய நேட்டோ வந்து சுட்டு வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி நோ பிளை சோன், இதுதான் முதல் ஆரம்பத்தில் 2022ஆம் ஆண்டு கதைத்தது. இப்ப 2024ஆம் ஆண்டு வந்து நிற்கிறார்கள், அதில் தான் வந்து நிற்கிறார்கள். ஆனால் அது மிகவும் பாதகமானது என்பதை ரஷ்யா தெளிவாக சொல்லி இருக்கின்றது. நீங்கள் உங்கள் அதை இவர்கள் கூறுகிறார்கள் என்றால் போலந்தில் இருந்து உக்ரைனுக்கு வரும் ஏவுகணைகளை இங்கிருந்தே சுடுவதென்று, அதாவது உக்ரைனில் வைத்து சுடாமல் இங்கிருந்து அவங்க கூறியிருக்கிறார்கள், அங்கிருந்து ஏவினால் அந்த தளத்தை தான் அடிப்போம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் கான ஒரு முன்னகர்வுகளில் இரு தரப்பும் மெல்ல மெல்ல நெருங்கி கொண்டு போவது போலதான் தெரியும்.
இந்த போர் உங்களுக்கு தெரியும், உலக பரப்பு ஒரு மிகவும் ஒரு நெருக்கு வாரத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலில் நடக்கின்ற போர் அமெரிக்கா, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியங்கள் வழங்கிய ஆதரவால் அவர்கள் எதிர்பார்த்த விளைவை இதுவரையில் கிடைக்கவில்லை என்பதை தெளிவாக தெரிகின்றது. குறிப்பாக ICJ, ICC அமைப்பு பல நாடுகள், நோர்வே, ஸ்பெயின், அயர்லாந்து போன்ற நாடுகள் எவ்வாறு இந்த அவர்களுடைய நடவடிக்கைகளை எடுத்தார்களோ அது மிகவும் தெளிவாக தெரிகின்றது. இதே போல் ரஷ்யாவை பொறுத்த மட்டில் இவர்கள் எதிர்பார்த்தது போல் புட்டினை அடக்க முடியாமல் வந்துவிட்டது. ரஷ்யா மீது மீண்டும் தாக்குதல் செய்ய வேண்டும் என்ற வேறு வேறு நாடுகளை அதற்கு உள்வாங்குவதற்கான ஒரு திட்டத்தை போட்டிருக்கின்றார்கள் போல் இருக்கின்றது. இதே நேரத்தில் உக்ரைன் எல்லைப் பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இஸ்கந்தர் மற்றும் கின்சல் என்ற ஏவுகணைகளை உள்ளடக்கிய தந்திரோப அணு ஆயுத பயிற்சி முதல் கட்டத்தை ரஷ்யா தொடங்கியுள்ளது என்று கூறுகிறார்கள். அதாவது டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் ட்ரில்ஸ் தொடங்கி விட்டார்கள் என்று. இது எவ்வளவு ஆபத்தை ஏற்படுத்தும்? இந்த டாக்டிக்கல் என்று சொல்லும்போது அப்படியான ஒரு நிலைமையில் இவர்கள் இதை ஆரம்பிப்பது எவ்வளவு பிரச்சனையை கொண்டு வரப்போகிறது?
உலகம் வந்து மெல்ல மெல்ல அடுத்த உலக போருக்குள் போய்கொண்டிருப்பது ஒவ்வொரு நாளும் அது மெல்ல மெல்ல உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டுதான் வருகின்றது. ரஷ்யாவுக்கு எதிராக இவர்கள் ஏனைய நாடுகளை தூண்டி விடுறதுக்கு முயற்சி செய்கிறார்கள். உக்ரைனை தூண்டிவிட்டது போல் இப்போது ஜோர்ஜியாவை தூண்டிவிட நினைக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் வந்து ஸ்லோவாக்கியாவின் அதிபரை படுகொலை செய்ய முற்பட்டிருந்தார்கள். அவர் அதாவது உக்ரைன் போரில் பங்கெடுக்கவில்லை என்பதற்காக, அதாவது தான் உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்பவில்லை என்பது. இப்போது ஜோர்ஜியா வந்து ரஷ்யாவுக்கு பக்கத்தில் உள்ளது. அது அந்த நாட்டுக்கு, அதாவது அந்த நாடு உங்களுக்கு தெரியும், 2008ஆம் ஆண்டு ரஷ்யா அந்த நாடு மீதும் தாக்குதல் மேற்கொண்டிருந்தது இந்த நேட்டோவின் பிரச்சனையா. அப்ப அது இப்போது ரஷ்யாவுடன் எந்த விதமான மோதல்களையும் ஏற்படுத்தாது இருக்கின்றது. ஆனால் இப்போது அங்கு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த கலவரத்தின் பிற்பாடு, அதாவது இந்த புதன்கிழமை அந்த நாட்டின் அதிபர் ஒன்றை கூறியிருக்கின்றார், தனக்கு ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து அச்சுறுத்தல் வந்திருக்கிறது, உயிர் அச்சுறுத்தல். நீங்கள் ரஷ்யாவுக்கு எதிராக சண்டையில் இறங்காது விட்டால் நீங்கள் உங்களுக்கும் இந்த ஸ்லோவாக்கியா அதிபருக்கு ஏற்பட்டதுதான் உங்களுக்கும் ஏற்படும் என்று கூறியிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். அதன் பிற்பாடு இன்று அதன் வெளிவிவகார அமைச்சர், அதாவது வெள்ளிக்கிழமை கூறியிருக்கிறார் என்னென்றால், அதாவது அமெரிக்கா தங்கள் மீது பயண தடையை கொண்டு வரப்போகிறது. அதாவது ஏனைய ரஷ்யாவில் இருக்கின்ற பக்கத்து நாடுகளை போஸ்ட் பண்ணுகிறார்கள், உங்களை கொல்வோம் அல்லது பயணத்தடையை கொண்டுருவோம் அல்லது பொருளாதார தடையை கொண்டுருவோம், நீங்கள் ரஷ்யாவுக்கு எதிராக போரிட வேண்டும் என்று சொல்லி. அப்ப எல்லா பலத்தாலும் இந்த நாடுகளை தூண்டிவிட்டு ரஷ்யாவை அழிப்பதற்கான முயற்சி. ஆனால் இந்த நாடுகள், அதாவது ஜோர்ஜியா ஒன்றை கூறியிருக்கின்றது, நான் இன்னொரு உக்ரைனாக மாற எனது நாட்டை அனுமதிக்க மாட்டேன். அவர்களுக்கு இப்போது தெரிகிறது, இவர்கள் அழித்து விட்டு போய்விடுவார்கள், எங்களை அழிவை கண்டுவிட்டு போய்விடுவார்கள். அதே போல பல நாடுகள் இதில் பின்னடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் தான் இடையில ஹங்கேரியும் ஒன்று. ஹங்கேரி நேட்டோவில் இருந்தாலும் இந்த தாக்குதலில் பங்கெடுக்கவே இல்லை இதுவரை. ஹங்கேரி அதிபர் விக்டர் ஓபன் ஒன்றை கூறியிருக்கின்றார் வெள்ளிக்கிழமை என்னென்றால், நேட்டோவும் ரஷ்யாவும் மோத போகின்றது, அதில் தெளிவாக தெரிகின்றது. ஆனால் அந்த மோதல்களில் நாங்கள் எங்கள் நிலையை மாற்ற மாட்டோம். நாங்கள் நேட்டோவின் ஒரு அங்கத்துவ நாடாக இருந்தாலும், உண்மையில் நேட்டோவின் இவர் அங்கத்துவ நாடாக இவர் இருந்தால் இவர் அந்த நேட்டோவின் தாக்குதலில் இவர் பங்கு பெற்ற வேண்டும். இப்போ தனது வழக்கறிஞர்களையும் சட்ட நிபுணர்களையும் தாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறதாம் என்னென்றால், அவர்களின் நேட்டோ தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் அவர்கள் மேற்கொள்ளும் தாக்குதல்களில் இல்லாத பங்கு பெற்றாது அதில் உறுப்பு நாடாக இருக்கலாமா இல்லையா என்பதை ஆராயும்படி. என்னென்று சொன்னால், இல்லை என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் ஹங்கேரி நேட்டோவை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்தந்த நாடுகள் இப்போது தங்களை பாதுகாப்புக்கும் வழியை தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்ப அடுத்ததாக நீங்க பார்த்தோம்னா ரஷ்யா நீங்கள் கூறியது போல டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ், அது முதலாவது கட்ட ஒத்திகை முடிந்தது லைவ். அடுத்ததாக இரண்டாவது கட்ட ஒத்திகையை மேற்கொள்கிறார்கள். இப்ப மூன்றாவது கட்டம் வந்து பெலாருசுடன் இணைந்து செயற்படுத்த போகிறார்கள். இவர்கள் நேட்டோவின் மோதலை எதிர்பார்த்துத்தான் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் ஒத்திகையை அவசர அவசரமாக நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ரஷ்யாவை பொறுத்தவரையில் நியூக்ளியர் வெப்பன்ஸை ஏவுவதற்கு பிரசிடண்டின் அனுமதி தேவையில்லை. பிரசிடண்டை அரசு தலைவரை ரீச் பண்ண முடியாது விட்டால் ஒரு லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரியே அதனை மேற்கொள்ள முடியும். அப்ப டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் என்று நான் இங்க கூறுவது வந்து ஹிரோசிமா நாகசியில போட்டதுதான் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ். அதன் அழிவு எவ்வளவு என்று தெரியும். ஆனால் அதை விட பல மடங்கானதான் இப்ப இருக்கிற டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ். அப்ப இப்ப எல்லாத்தையும் நீங்கள் சீர்தூக்கி பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்ப இவர்கள் ஏன் பலஸ்தீன இஸ்ரேல் போரை ஒரு தனிவு நிலைக்கு கொண்டு வர முற்படுகிறார்கள் என்று சொன்னால், இதனை தனிவு நிலையில் வைத்துக் கொண்டு அது எனவேதான் இஸ்ரேலுக்கு கடுமையான அழுத்தங்களை கொண்டு வருகிறார்கள். இப்போது ரஷ்யாவின் பக்கம் தங்கள் பார்வையை திருப்புவதற்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் இதனை பார்க்கிறோம்.
இந்த போர் எவ்வளவுக்கு விரிவடையும், இதனால் ஏதாவது ஆபத்து ஏற்படும் ஒரு நிலைமை இருக்கின்றதா? நான் அந்த கேள்வியை கேட்பதற்கு காரணம் என்னவென்றால், பிரித்தானியாவினுடைய துணை பிரதமர் ஊடகங்களில் பெருசாக பேசப்படாவிட்டாலும் கூட சில இணையதளங்கள் இந்த செய்தியை பிரசுரித்திருக்கிறார். அதாவது 3 நாட்களுக்கு தேவையான உணவுகள் மற்றும் தண்ணீரை சேமித்து வைக்குமாறு எல்லா குடும்பங்களுக்கும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் என்ற செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பெருசாக இந்த பெரிய ஊடகங்களில் பேசப்படவில்லை, ஆனால் நிச்சயமாக இவர் கூறிய என்ற சம்பவத்தை தான் இங்கே கூறியிருக்கின்றார்கள். இதனுடைய பின்னணி என்ன?
இந்த வாரம் கிங்ஸ் காலேஜில் இடம்பெற்ற ஒரு சந்திப்பின் போது அவர் ஒரு பூடகமாகத்தான் தெரிவித்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால், இதை வெளியில் இப்போது பரபரப்பாக்கினால் ஒரு நாட்டின் ஸ்திரத்தன்மை பாதிக்கப்படும், மக்கள் பதற்றம் அடைவார்கள், மிகப்பெரிய ஒரு அரசியல் குழப்பம் வரும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஆனாலும் அவர்கள் வரப்போவதை மெல்லமாக கூறுகிறார்கள். அவர் கூறியது என்னென்று சொன்னால், நீங்கள் 3 நாட்களுக்கு தேவையான உணவுகளையும் நீர், அதாவது தண்ணீரை அவர் கூறியிருக்கிறார், ஒருவருக்கு ஒரு நாளைக்கு 3 லிட்டர் போதும் என்றாலும் நீங்கள் 10 லிட்டரை சேமித்து வைக்கும்படியும், அதே போல முதலுதவி செய்யக்கூடிய உபகரணங்கள், முதலுதவி பயிற்சிகளை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும், உங்களுக்கு நெருக்கமானவர்களை தொடர்பு கொள்வதற்குரிய நம்பர்கள், எமர்ஜென்சி லைட்ஸ், பேட்டரிஸ், உங்களை தொடர் ரேடியோ சாதனங்கள், ஏனென்று சொன்னால் என்ன செய்திகள் வெளிவரப்போகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு செய்திகள், நீங்கள் வீட்டிலிருந்து பாதுகாப்பாக வெளியேறுவதற்குரிய பாதைகள், பாதுகாப்பாக தங்கும் இடங்கள் என்று ஒரு பெரிய ஒரு பட்டியல். அது பிரித்தானியாவின் துணை பிரதமர் அவர் ஒன்றை இன்னொன்றை கூறியிருக்கின்றார். என்னென்றால், இது தொடர்பாக ஒரு புதிய இணையதளத்தையும் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். நீங்கள் அதில் பல விடயங்களை இதில் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அப்ப இது அவர் என்னென்று பூர்வமாக கூறுகிறார் என்று சொன்னால், சில சமயங்களில் சைபர் அட்டாக்காக இருக்கலாம், அல்லது பயாலஜிக்கல் வெப்பன்ஸாக இருக்கலாம், பிளடிங்காக இருக்கலாம், அல்லது புதிய ஒரு பேண்டமிக்காக இருக்கலாம் என்று அதை நேரடியாக மக்களை பதற்றப்படுத்தாமல் ஒரு செய்தியை மெதுவாக கசிய விட்டிருக்கிறார்கள்.
பக்குவமாக கசிய விட்டிருக்கிறார் என்று கூறுவோம்.
ஓ என்றால், ஆனால் இதனை ரஷ்ய ஊடகங்கள் கூட பிரித்தானியா ஒரு போருக்கு தயாராகிறது என்றுதான் போய் போட்டிருக்கிறார்கள். இப்ப இங்கேயும் பாத்தீங்கன்னு சொன்னா பல ஊடகங்கள், இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா என்று சொன்னா பெருமளவான ஊடகங்களில் வந்திருக்கின்றன. அது செய்தியோட செய்தியாக அடிபட்டு போய்விட்டதே தவிர, ஆனால் அவர்கள் இதுக்கென்ற ஒரு இணையதளத்தையும் ஆரம்பித்திருக்கிறார்கள். மெல்ல மெல்ல மக்களை அந்த நிலைக்கு கொண்டு வரப்போகிறார்கள் என்னும் போது நான் நினைக்கிறேன், இப்ப ஹங்கேரி அதிபர் கூறியதும் இவர் கூறியதை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஹங்கேரி இப்போ என்ன செய்கிறது என்று சொன்னால், இந்த போரில் தானே எவ்வாறு பங்கு பெற்றாமல் நிற்பதென்றுதான் ஹங்கேரி ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றது. அப்ப இதையும் அதை பார்த்தீர்கள் என்று சொன்னால், ரஷ்யா தொடர்ச்சியாக டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் பயிற்சியை எடுப்பதை பார்த்தீர்கள் என்று சொன்னால், பெரிய ஒரு அழிவை நாங்கள் எதிர்கொண்டு நிற்கின்றோம். இறுதி நேரத்தில் இது தவிர்க்கப்படலாம். ஆனால் அதை யார் எவ்வாறு தடுக்கப் போகிறார்கள் என்பது பிரச்சனை. என்றால், ஐக்கிய நாடுகள் சபையின் எந்த விதமான செயற்திறனும் மற்ற நிலையில் தான் ஐக்கிய நாடுகள் சபை இருக்கின்றது.
நிச்சயமாக உலக பரப்பில் நிறைய குழப்பங்கள் இருக்கிற நேரத்தில் ஆபத்து வந்தால் அதற்கு பாதுகாப்பாக இருப்பதற்கான எச்சரிக்கையாகத்தான் இதை பார்க்கலாம். நாங்களும் தொடர்ச்சியாக இந்த தகவல்களை நாங்கள் உன்னிப்பாக அவதானித்து மேலதிக தகவல் வரும் பொழுது சரியான விடயங்களை நாங்கள் கொண்டு வந்து எங்களுடைய உறவுகளுக்கு கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவுக்கு கொண்டு வந்து இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.